அனைவருக்கும் வணக்கம். இந்த ஷோல்டர் ஜாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை வருமா? ரைட். ஏன்னா பொதுவாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை வந்து வரணும் அப்படின்னீங்கன்னா அந்த எலும்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து தேயணும், சரிங்களா? தேய்கிறதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆர்த்ரைட்டிஸ் நம்ம வந்து சொல்கிறோம், ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து ஒரு ஜாயிண்ட் வந்து தேயணும்னா அந்த ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதோட ஆர்டிகுலர் எண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? அந்த மூவ்மெண்ட் நடக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து வெயிட் வந்து அதிகமாக வந்து இருக்கணும், சரிங்களா? அப்படி அதிகமாக இருந்துச்சுன்னா தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மூட்டு வந்து தேய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், ரைட். ஆனால் இந்த தோள்பட்டையை வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து மற்ற மூட்டுகளோட சில வந்து மூட்டுகளோட கம்பேர் பண்ணும்போது இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து வெயிட் பேரிங் ஜாயின்ட்ஸ்ன்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்ல முடியாது, சரிங்களா? ஏற்கனவே சில வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த தோள்பட்டை வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தசைகளையும் அந்த வந்து சுற்றி இருக்கிற ஜவ்வு பகுதியும் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக நம்ம வந்து பிடிச்சிருக்கும், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மூட்டு வந்து தேயக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வந்து குறைந்த சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூட்டு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ரைட். ரொம்ப ரேர் கேசஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஷோல்டர் ஜாயின்ட்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆர்த்ரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து வரும், சரிங்களா? ரைட். ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இல்லாட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ் நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது, சரிங்களா? ரைட். இதுலலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு இந்த எலும்பு வந்து வீக்காக வந்து இருக்கிறதுனால வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா மூவ்மெண்ட் வந்து இவங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக செய்ய செய்ய வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலும்பு தேஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆர்த்ரைட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? இவங்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன மாதிரியான மருத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒன்று வலியை வந்து குறைக்கலாம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூவ்மெண்ட்டை ரீகெயின் பண்ணணும், சரிங்களா? ஸோ மூவ்மெண்ட்டை வந்து நம்ம ரீகெயின் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா வந்து எண்முறை மருத்துவத்தில் நீங்கள் வந்து பயிற்சிகள் வந்து பண்ணணும், சரிங்களா? ரைட். ஸோ வலியை குறைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எண்முறை மருத்துவத்தில் அல்ட்ராசவுண்டு, இந்த வேக்ஸ் தெரப்பி, இல்லாட்டி வேறு ஏதாவது ஹீட் தெரப்பி இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பண்ணலாம். மற்ற மருத்துவங்களில் வந்து பார்த்தோம் அப்படிங்கன்னா வந்து இன்டர்னல் மெடிசனோ இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்ஜெக்ஷனோ இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆயின்மெண்ட்டோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து மசாஜ் தெரப்பி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு வகையான சில மருந்துகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்துக்கணும், சரிங்களா? அதுலேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வலியை குறைக்கக்கூடிய மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. ஸோ வலியை குறைக்கக்கூடிய வந்து நம்ம வந்து மருத்துவங்கள் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த மூவ்மெண்ட்டை நம்ம வந்து ரீகெயின் பண்ணணும், மசில் பவரை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டோர் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இயன்முறை மருத்துவத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சால் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை நம்ம வந்து கொண்டு வர முடியும், சரிங்களா? ரைட். மசில் பவர் கொண்டு வந்தால் தான் நம்ம அன்றாட வேலைகளை நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து செய்ய முடியும், சரிங்களா? Thank you for வாட்சிங் our video. Thank you very much.